வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். ஏப்ரல் 10. தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் மாவட்ட கல்வி அலுவலர் பங்கேற்று சிறப்பித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம், கண்ணாங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில், ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கொள்ளிடம் வட்டார கல்வி அலுவலர்கள் மணவாளன் மற்றும் விமல்ராஜ் தலைமை வகித்தனர். பள்ளி மேலாண்மைக்குழு தலைவி கல்பனா, பெற்றோர் ஆசிரியர்கழக தலைவி சண்முகபிரியா, பெற்றோர்கள் ஆனந்தன், சதீஷ்குமார், வெங்கடேசமூர்த்தி, முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர், துணைத் தலைவர், ஊர் கிராம முக்கியஸ்தர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் அற்புதவல்லி அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆசிரியர் தீபா பள்ளியின் ஆண்றிக்கையை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலர் குமரவேல், கொள்ளிடம் வட்டார கல்வி அலுவலர் விமல்ராஜ் மற்றும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுச் செயலாளர் ஜெய துரை ஆகியோர்களுக்கு பள்ளியின் சார்பில் தலைமையாசிரியர் அவர்களால் பொன்னாடை அணிவித்து சிறப்புகள் செய்யப்பட்டு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கொள்ளிடம் ஒன்றிய தலைமையாசிரியர்கள் மஞ்சுளா, செல்வி, பாஸ்கர், அருள், ரஃபேல் இளவரசி, பாலகிருஷ்ணன், தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் நல்லாசிரியர் சண்முகசுந்தரம், ஆசிரியர்கள் மதிவாணன், சிங்காரவேல், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் நந்த ராஜேந்திரன், ஓய்வு பெற்ற ஆசிரியர் கனக ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் பள்ளி மேலாண்மைக்குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர்கழக உறுப்பினர்கள், பெற்றோர்கள், காலை மற்றும் மதிய உணவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் ஒரே சீருடையில் வந்து சிறப்பித்ததை பார்த்து மகிழ்ந்த மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலர் அவர்கள் அனைவரையும் பாராட்டி பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். விழாவில் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில செய்தி தொடர்பாளர் பெருமா மணிவண்ணன், மாவட்ட தலைவர் ஜெயமூர்த்தி, மாவட்ட செயலாளர் டி.ஜி. ரவி, மாவட்ட பொருளாளர் ராஜீவ்காந்தி, வட்டார தலைவர் கலைச்செல்வன், வட்டார செயலாளர் சிவசங்கர், வட்டார பொருளாளர் பால ரமேஷ் மற்றும் அனைத்து இயக்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வட்டார கல்வி அலுவலர் விமல்ராஜ், மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலர் குமரவேல், தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் ஜெய துரை அவர்கள் பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து பாராட்டி சிறப்புரையாற்றினார். பின்னர் கலைநிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இப்பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் இருவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை அமர்ந்து மாணவர்களின் கலைநிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்தனர். இறுதியில் ஆசிரியர் கோகிலா நன்றி கூறினார். இவ்விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், இளைஞர்கள் நட்பணி மன்றம், காலை மற்றும் மதிய உணவு பணியாளர்கள், பள்ளி மேலாண்மைக்குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர்கழகம் மற்றும் கண்ணாங்குளம் கிராமவாசிகள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.
வருக என வரவேற்கிறேன்.
வருகை புரிந்து பள்ளியை பார்வையிட்டார்கள். 28/11/2024 தேடி உங்கள் ஊர் முதல்வர் திட்டத்தின் கீழ்.
அரசு தேர்வாணையத்தால் நடத்தப்படும் மருத்துவம் மற்றும் பொறியியலில் 7.5 கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். அரசு பள்ளியில் சேர்க்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளின் கல்வித்திறன் கண்டிப்பாக.
பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் இங்கு இருக்கின்ற மக்களுடைய ஒற்றுமை. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாம் சொல்வது என்னதால், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 5 ஒன்றியத்தில் 562 பள்ளிகள் இருக்கின்றன. இதில் ஒற்றுமைக்கு பெயர் போனது நம்முடைய கொள்ளிட வட்டாரம். இதை நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். அதை விட சிறப்பாக ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பள்ளி விளங்குவது என்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம். ஒருவேளை இந்த வட்டார கல்வி அலுவலர் இந்த ஊரை சார்ந்தவர் என்பதாக சிறப்பாக நடத்துறாங்கன்னு தெரியல. நானும் இப்ப ஒரு 5 பள்ளிகளுக்கு இந்த ஆண்டு விழா கலந்துருக்கேன். இந்த ஒரு அளவுக்கு சிறப்பு எங்கேயும் இல்லைங்கிறது நல்லாவே உணரப்பட்டது. ஏன்னா அந்த ஒற்றுமை தான். ஒரு ஊர்ல ஒரு திருவிழா நடக்குனாலும் அதுக்கு முக்கிய காரணம் அந்த ஒற்றுமை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான். அதே போல பள்ளியில் ஒரு ஆண்டு விழா நடத்துவதுடைய நோக்கம், ஒரு ஆண்டு முழுவதும் மாணவர்கள் கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அந்த ஆண்டு இறுதியில் மாணவர்களுடைய கலைத்திறனையும் வெளிக்கொணர வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசு அனைத்து பள்ளிகளிலும் இந்த ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதை முறையாக திட்டமிட்டு சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திறமை மிக்கவராக இருக்க வேண்டும் என்பது முக்கிய பங்கு. எல்லா ஸ்கூலுமே இருக்காங்க, எல்லாருமே டீச்சர்ஸ் இருக்காங்க. எல்லா பள்ளியிலும் கண்டிப்பாக ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது. அரசனுடைய நிதி குறைவாக இருந்தாலும் அதை பெரிதாக செய்ய வேண்டும் என்று அனைவருடைய ஒத்துழைப்பை நாடி அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்வதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 டீச்சர் இருப்பாங்க, 2 பேர் மட்டும் தான் யூனிஃபார்மா இருப்பாங்கன்னு பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னாக்க பள்ளி மேலாண்மை குழுவில் உள்ள 24 மெம்பர் பிளஸ் பெற்றோர் ஆசிரியர் கழகம், அதே போல காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், எல்லாருமே யூனிஃபார்ம்ல இருக்குங்கிறது அந்த ஒற்றுமைக்கு இலக்கணமாக திகழக்கூடிய இந்த பள்ளியானது மேன்மேலும் வளர வேண்டும். இந்த மாணவர்கள் நல்ல இந்த பள்ளியில் படித்த வட்டார கல்வி அலுவலராக உயர்ந்திருக்கின்ற அவரை பார்த்து அனைவருமே, நானும் அரசு பள்ளி மாணவன் தான், எந்த தனியார் பள்ளியிலேயோ ஆங்கில வழியிலோ எங்கேயும் படிக்கவே இல்லை, அரசு பள்ளியில தான் படித்தோம். அரசு நல்லதொரு வாய்ப்பை அனைவருக்கும் வழங்கும். திறமை இருக்கின்ற பட்சத்தில் அனைவரும் முன்னேற வாய்ப்புள்ளது. எனவே இப்பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக விளங்க வேண்டும், நல்லதொரு அடைய வேண்டும். அவர்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டுட்டு அப்படியே போட்டோ பாருங்க. நீங்க டீச்சர் முன்னாடி அவங்க அவங்க அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
மரியாதைக்குரிய மஞ்சுளா அவர்களுக்கு தைக்கா தலைமை
டீச்சர் அப்படியே போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க.
ஆசிரியர் தீபா டீச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
போட்டோ பாருங்க சார். அப்படியே ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க, போட்டோ பாருங்க.
மாதவர் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு இப்பள்ளி
சார் அப்படியே பாருங்க சார்.
தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. மாணவர்களுடைய ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் நாம அவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்காக பள்ளியிலே விளையாட்டு விழா.
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் அவர்களுக்கும்
அதிகாரி ஐயா அவர்களே.
சார் அப்படியே போட்டோ பாருங்க.
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன்
அப்படியே போட்டோ பாருங்க, பாருங்க, போட்டோ பாருங்க. இங்க வந்துருங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டோ அப்படியே அப்படியே வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
பள்ளி.